ஏய், நீ என்னடி பண்ண இங்கே வந்து நிற்கிற?
அது ஒன்றும் இல்லைக்கா, பக்கத்தில் வண்டி நிற்கும் பக்கத்து வீட்டில், அது காற்றை இறக்கி விட்ருவேன். கோயிலுங்களுக்கு போகும்போது செருப்பு இருக்கும், அதெல்லாம் கழிச்சி விட்ருவேன். செருப்போட வரவங்க பார்த்துட்டு தேடுவாங்கள்ல, அதை பார்த்து சிரிப்பேங்க்கா, அவ்வளோதாங்க்கா. நீ எதுக்கா வந்த?
ஏய், அது ஒன்றும் இல்லடி, நானே குடும்பமாக சோறு கீறு ஆக்குனாங்கன்னா குழம்ப தள்ளி விட்ருவேன். அப்புறம் கூட்டமாக சினிமா கினிமாக்கு போகிறாங்களா, அப்போது குழந்தைய தூக்கிட்டு வந்தால் அந்த குழந்தைய கிள்ளி விட்ருவேன். குழந்த அழுவும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்.
அப்படியாக்கா, அதான் நம்மளை கூட்டின்னு வந்துட்டான். இவனாக்கா தலைகீழ நடக்கிறான்?
ஆ, அவன் பில்டப்பு சின்ன பையன் அடி வாங்கினான்ல, அதை மறந்துட்டான். பில்டப் கட்டுறான், என்னன்னா பேச போகிறான் பாரு.
அக்கா அவனுக்கு கேட்டுற போது.
பேய்க்கெல்லாம் கேட்காதடி.
என் அருமை பேய் பிசாசுகளே மற்றும் சாத்தான்களே, உங்களை வரவேற்பதில் நான் பெருமைப்படுகிறேன். இன்னைக்கு மக்கள்லேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்கள வரவேற்று அவங்க ஏன் வந்தாங்கன்ட்டு நம்ம காரணத்தை கேட்டுக்குவோம்.
நானே சொல்கிறேன், ஒருத்தர் நம்ம கண்ணு முன்னால் கஷ்டப்படும் போது அதை பார்க்கும் போது மனசு சந்தோஷமாக இருக்கும். அதை தான் நாங்கள் ரெண்டு பேரும் செய்கிறோம்.
வெரி குட், உங்களை பார்த்து நான் பெருமைப்படுறேன். நமக்கு எதிராக போராடுற, நம்மளை அழிக்க நினைக்கிற அந்த சிறுவனை பற்றி தெரிஞ்சுக்க ரகசிய பேய் ஆறு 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 அதை நான் அமைச்சிருக்கேன். அவர் எல்லாத்தையும் உளவு பார்த்து இப்போ வந்துன்னு இருக்காரு. வாங்க மிஸ்டர் ரகசிய பேய் ஆறு ஆறு ஆறு, அவனை பற்றி சொல்லுங்க. முதல்ல சைத்தான் அவர்களுக்கு என் தாழ்மையான வணக்கம். அந்த சிறுவன் வந்து பிறக்கும் போதே பத்து கிலோவில் பிறந்திருக்கான். அவனுக்கு ஒரு தங்க மோதிரம் பரிசு கொடுத்துருக்காங்க. அவன் பேர் தம்பி. இப்போது இமயமலையில் பயிற்சி எடுத்துக்கிறான். பயிற்சி எடுத்து பலத்தோடு நம்மளை வந்து அழிக்க பார்க்குறான். நாம் தயாராக இருக்கணும் சாத்தான்ஜி. அப்படியா, அவன் பேர் தம்பியா? மிகவும் பயங்கரமான பெயராக இருக்கே. சரி, அவனை அழிக்க போகிறது அந்த பெண் பேய் தான். அந்த பெண் பேயை கூப்பிடு. எப்படி அழிக்க போகிற என்ற விளவாரிய எனக்கு உடனடியாக சொல்லு. எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்கு.
ஹே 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 அது சொன்னால் இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால் என் வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஹே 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 ஹே.
இப்போ எல்லாரும் போங்க, அவன் கதையை முடிச்சுட்டு இங்கே வாங்க. அவன் இமயமலையில் என்ன செய்துன்னு இருக்கான்னு தெரியலையே, பயமாக இருக்கே.
இரவும் பகலும் பாராம தற்காப்பு கலையில நீ சிறந்து விலகிட்ட. இனிமேல் எல்லா வேலையும் உனக்கு வெற்றியா அமையும். நாங்க கூட இருக்கோம், நீ சென்று வா.
அந்த சின்ன பையன் போறான், அவன்கிட்ட நேரடியாக மோத முடியாது. ஏற்கனவே நம்ம இடுப்பை ஒடிச்சிருக்கான். அதனால அந்த டைனோசர் மேலே ஏறி அவனை அழிச்சிடலாம்.
டிஷு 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 என்கிட்டயா வச்சுக்கிற, இந்த வாங்கிக்கோ. Tissue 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 tissue.
உன் ஆத்ம சக்தியில தீய சக்தி ஒன்றும் செய்ய முடியாது. நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் ஓடிடுறேன்.
இந்த போரில் நான் வெற்றி பெற்றேன். இனி எது வந்தாலும் நான் சமாளிப்பேன். அடுத்தது என்னன்னு பார்ப்போம். வாழ்க வளமுடன்.